முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் கணநாத நாயனார் குரு பூஜை கொண்டாடப்பெறும் நாள். அவர் சரித்திரத்தை முதலிலே பார்த்து தொடர்ந்து பாமாலைகளால் இயல் தமிழ் வல்ல புலவர்கள் விரும்பி பார்ப்பதற்காக வேல் ஏந்தி சிறந்த பாக்கம் எனும் தலத்திலே வீற்றிருக்க வல்ல பெருமாளே என்று குமரனை போற்றும் கார்கொத்த எனும் பாக்கம் தல திருப்புகழை பார்ப்போம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கணநாத நாயனார் என்பவர் கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் என்று திருத்தொண்ட தொகையிலே போற்றப் பெறுபவர். ஆளுடை பிள்ளையார் அவதரித்த சீகாழி பதியில் அந்தணர் குலத்தில் அவதரித்தார் கணநாத நாயனார். அவர் சீகாழியில் வாழ்ந்த மறையோர்களுக்கு கற்பிக்கும் குருவாகவும் நல வழிகாட்டியாகவும் விளங்கினார். அவர் திருத்தோணியப்பருக்கு நாளும் அன்போடு தொழும்பு செய்தார். திருக்கோவிலில் நந்தவனம் மற்றும் தெப்ப முதலியவற்றை பாதுகாத்து அவ்வப்பொழுது செப்பனிட்டு சிறப்பாக வைத்துக் கொள்வதையும் தன்னுடைய வாழ்நாள் பணியாக கொண்டு அவற்றை திறம்படச் செய்து வந்தார். தொழும்பு செய்தலில் தேர்ச்சி பெற்றிருந்த தொண்டரை நாடி பலரும் தொண்டு பயில வந்தார்கள். தம்மிடம் வந்த நந்தவனி பணி செய்வோர், மலர் பறிப்போர், மாலை புனைவோர், திருமஞ்சனம் கொணர்வோர், திருவலகு திருமெழுக்கமைப்போர், திருமுறை எழுதுவோர், வாசிப்போர் என்று இவர்களையெல்லாம் அவரவர் குறையெல்லாம் முடித்தார். வேண்டும் வசதிகளை செய்து கொடுத்தார். இவற்றால் கைத்திருத்த தொண்டில் தேர்ந்த சரிகையாளர்களையும் உருவாக்கினார். இல்லறத்தில் வாழ்ந்த இவர் அடியார்களை வழிபட்டார். ஆளுடை பிள்ளையார் திருவடியிலே மூண்ட அன்போடு நாளும் முப்பொழுதும் செய்தார். ஞானசம்பந்த பெருமானி நாளும் வழிபட்ட நலத்தால் இறைவரது திருக்கையிலை மாமலையில் சேர்ந்து கணநாதராகும் பதவி பெற்று சிறப்படைந்தார். இறைவன் மற்றும் அடியார்வால் இவர் கொண்டிருந்த அன்பின் காரணமாக கைலாயத்தில் சிவகணங்களின் தலைமை பதவியை இறையருளால் கிடைக்கப் பெற்றார். இறைவனின் அருட்பேறு பெற்றதோடு அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராகும் சிறப்பினையும் பெற்றார். இன்று அவருடைய குரு பூஜை கடைபிடிக்கப்படுகிறது. கணநாதர் திருவடிகளே போற்றி, அம்மையப்பர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
கார்கொத்த மேனி கடல் போல் சுற்றமான வழி காய் தொட்டொணாத உரு ஒரு கோடி. கார்கொத்த மேனி கடல் போல் சுற்றமான வழி காய் தொட்டொணாத உரு ஒரு கோடி. காக்கைக்கு நாய் கழுகு பேய் கக்கமான உடல் காட்டத்தின் நீள் எரியில் உறவானில். காக்கைக்கு நாய் கழுகு பேய் கக்கமான உடல் காட்டத்தின் நீள் எரியில் உறவானில். கூர்ப்பித்த சூலன் அதனால் குத்தி ஆவி கொடுபோ துக்கமான குறையுடையேனை. கூர்ப்பித்த சூலன் அதனால் குத்தி ஆவி கொடுபோ துக்கமான குறையுடையேனை. கூப்பிட்டு சாவருளி வாக்கிட்டு நாம மொழி கோக்கைக்கு நூலறிவு தருவாயே. கூப்பிட்டு சாவருளி வாக்கிட்டு நாம மொழி கோக்கைக்கு நூலறிவு தருவாயே. போர்க்கைத்திடா மரளி போர் குத்திமே அசுரர் போய் திக்கெலாமடிய வடிவேலால் போர்க்கைத்திடா மரளி போர் குத்திமே அசுரர் போய் திக்கெலாம் அடிய வடிவேலால் பூச்சித்தர் தேவர் மழை போற்றுக்கவே பொருது போற்றிச் செய்வார் சிறையை விடுவோனே. பூச்சித்தர் தேவர் மழை போற்றுக்கவே பொருது போற்றிச் செய்வார் சிறையை விடுவோனே.
பார்க்கொற்ற நீரு புனைவார் ஞான பரனாய்
கொக்க பக்தி கூர் மொழிகள் பகர்வாழ்வே. பார்க்கொற்ற நீரு புனைவார் கொக்க ஞான பரனாய்
பக்தி கூர் மொழிகள்
பகர்வாழ்வே.
பாக்கொத்தினால் இயல நோக்கைக்கு வேல் கொடுயர் பாக்கத்தில் மேவ வல்ல பெருமாளே.
பாக்கொத்தினால் இயல நோக்கைக்கு வேல் கொடுயர் பாக்கத்தில் மேவ வல்ல பெருமாளே.
கூப்பிட்டு சாவருளி வாக்கிட்டு நாம மொழி
கோக்கைக்கு நூலறிவு தருவாயே. கூப்பிட்டு சாவருளி வாக்கிட்டு நாம மொழி கோக்கைக்கு நூலறிவு தருவாயே.
பாக்கொத்தினால் இயல நோக்கைக்கு வேல் கொடுயர் பாக்கத்தில் மேவ வல்ல பெருமாளே.
பாக்கொத்தினால் இயல நோக்கைக்கு வேல் கொடுயர் பாக்கத்தில் மேவ வல்ல பெருமாளே.
உயர் பாக்கத்தில் மேவ வல்ல பெருமாளே. உயர்
பாக்கத்தில் மேவ வல்ல பெருமாளே.
கார்கொத்த மேனி கடல் போல் சுற்றமான வழி காய்த்து ஒட்ட ஓணாத ஒரு ஒரு கோடி. கார்க்கு ஒத்த மேகத்திற்கு நிகரான மேனி கடல் போல சுற்றமான வழி நிறமுடைய உடல் சமுத்திரம் போல சூழ்ந்திருக்கும் சுற்றத்தார்கள் மத்தியிலே காய்த்து பிறந்து ஒட்ட ஒணாத ஒரு ஒரு கோடி எதிலும் நிலைத்து நிற்காத சரீரங்கள் கோடிக்கணக்காக காக்கைக்கு நாய் கழுகு பேய்க்கு அக்கமான உடல் காட்டத்தின் நீள் எரியில் உற. காக்கைக்கு நாய் கழுகு பேய்க்கு அக்கமான உடல், காகம் நாய் கழுகு பேய்களுக்கு உண்ணும் தன்மையான உடல். பூ கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறார், யாக்கைக்கே இழை தேடி அலமந்து காக்கைக்கே இரையாக கழிவாரே என்று அப்பர் தேவாரம். காட்டத்தின் இடுகாட்டில் விறகு கட்டையின் மேல் நீள் எரியில் உற பெரிய நெருப்பில் சேரும்படி வானில் கூர்ப்பித்த சூலன் அதனால் குத்தி ஆவி கொடுபோ துக்கமான குறை உடையேனே.
வானில் கூர்ப்பித்த சூலன், வலிமையும் கூர்மையும் உடைய சூலத்தை உடைய யமன், அதனால் குத்தி ஆவி கொடு, அந்த சூலாயுதத்தால் குத்தி மிகுந்த புண்ணியம் செய்தவரை கூட யமன் ஒரு சமயம் சூலாயுதத்தால் குத்தி பிறகு புண்ணியலோகத்திற்கு அனுப்புவான். ஆனால் திருவாஞ்சியத்தில் இறப்பாருக்கு இந்த க்ஷணவேதனை கூட கிடையாது என்று திருவாஞ்சிய மான்மியம் பகர்கிறது. போ துக்கமான குறை உடையேனே, சூட்சும சரீரத்தை கவர்ந்து போகும் சோகமான குறையை உடைய அடியேனை கூப்பிட்டு உஷா அருளி வாக்கிட்டு நாமமொழி கோக்கைக்கு நூலறிவு தருவாயே. கூப்பிட்டு உஷா அருளி வரச் சொல்லி குறையை விசாரித்து திருவருள் பாலித்து மா லட்சண கவிஞர் உஷா துணை பெருமாளே என்று ஒரு பாடல். வாக்கிட்டு தேவரறி பாடும் வாக்கு வல்லமையை கொடுத்து வாக்கும் உனதோட நோக்கும் அருளுவன் நாமமொழி கோக்கைக்கு நூலறிவு தருவாயே. உன் திருநாமங்களை கோர்வையாக அமைத்து பாடல் இயற்ற சாஸ்திர ஞானம் தருவாயே. போர்க்கு எய்த்திடா மரலி போல் குத்தி மேவு அசுரர் போய் திக்கெலாம் மடிய வடிவேலால். போர்க்கு எய்த்திடா மரலி போல், போருக்கு பின்வாங்காத யமனைப் போல எவ்வளவு பலசாகியாக இருந்தாலும் அவனை வேலை வரும்பொழுது யமன் பிடித்து போவான். மேவு அசுரர் போய் திக்கெலாம் மடிய வடிவேலால் குத்தி, எதிர்த்து வந்த அசுரர்கள் எல்லா திசைகளிலும் ஓடிப்போய் மாண்டு போக வேலாயுதத்தால் குத்தி, பூ சித்தர் தேவர் மழை போல் பூ துர்க்கவே பொருது போற்றி செய்வார் சிறையை விடுவோனே. சித்தர் தேவர் மழை போல் பூ துர்க்கவே பொருது, சித்தர்களும் தேவர்களும் மழை சொரிவது போல பூமாரி பொழியவே சமர் செய்து போற்றி செய்வார் சிறையை விடுவோனே. தம்மை வணங்கின அமரர் சிறையை விடுவித்தவனே. பார்க்கொற்ற நீரு புனைவார்க்கு ஒக்க ஞான பரனாய் பக்தி கூர் மொழிகள் பகர் வாழ்வே. பார்க்கொற்ற நீரு புனைவார்க்கு, பூவுலகில் வெற்றியையும் வீரத்தையும் தருகின்ற திருநீற்றை தம் திருமேனியில் தரித்திருக்கும் சிவபெருமானுக்கு பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு. ஆன்ம கோடிகள் உய்யும் வண்ணம் இறைவன் விபூதி பூசியிருக்கிறார். கொலு வகுப்பில் கூறுகிறார், நினைவோடு பணிபவர் வினை துகள்பட எதிர் நினைந்து திருநீர் அணிந்ததொருபால் என்று. ஒக்க ஞானபரனாய் பக்தி கூர்மொழிகள் பகர்வாழ்வே. சிவஞானம் முதிர்ந்த குருபரனாய் பக்தி கூடிய உபதேச வார்த்தைகள் பகர்ந்த செல்வமே. பா கொத்தினால் இயலர் நோக்கைக்கு வேல்குடு உயர் பாக்கத்தில் மேவவல பெருமாளே. இயலர் இயல் தமிழில் வல்ல புலவர்கள் பா கொத்தினால் செய்யுள் போன்ற பா மாலைகளால் நோக்கைக்கு அழகுபடுத்தி பார்க்கும்படி வேல்கொடு உயர் பாக்கத்தில் மேவவல பெருமாளே, வேலை ஏந்தி உயர்ந்த தலமாகிய பாக்கத்தில் வீற்றிருக்க வல்ல பெருமாளே, யமன் சூட்சும சரீரத்தை கவர்ந்து போகும் சோகமான குறையுடைய அடியேனை வரச் சொல்லி குறை விசாரித்து திருவருள் பாலித்து தேவரரை பாடும் வாக்கு வல்லமையை கொடுத்து உன் திருநாமங்களை கோர்வையாக அமைத்து பாடலியற்ற சாத்திர ஞானம் தருவாயே.